மூலத்துக்கெல்லாம் மூலமாய் இருப்பவள் ஆதிசக்தி அன்னை நீதானே. மூலத்துக்கெல்லாம் மூலமாய் இருப்பவள் ஆதிசக்தி அன்னை நீதானே. சூரிய சந்திரனுக்கு ஒளி தரும் பேரொளி ஆதிசக்தி அன்னை நீதானே. சூரிய சந்திரனுக்கு ஒளி தரும் பேரொளி ஆதிசக்தி அன்னை நீதானே. வேதமும் வேள்வி வானம் பூமியாக இருப்பவளும் அன்னை ஆதிசக்தி. வேதம் வேள்வி வானம் பூமியாக இருப்பவளும் அன்னை ஆதிசக்தி. அகில சராசர ரட்சகியாம் ஆதிசக்தி அன்னை நீதானே. அகில சராசர ரட்சகியாம் ஆதிசக்தி அன்னை நீதானே. சகஜ யோகியில் ஆனந்தமே ஆதிசக்தி அன்னை நீதானே. சகஜ யோகியில் ஆனந்தமே ஆதிசக்தி அன்னை நீதானே. எங்கும் எதிலும் என் ஹிருதயத்திலும் ஆதிசக்தி அன்னை நீதானே. எங்கும் எதிலும் என் ஹிருதயத்திலும் ஆதிசக்தி அன்னை நீதானே. சகஜதாயினி சர்வாந்தர்யாமினி அபயப்பிரதாயினி ஆதிசக்தி. சகஜதாயினி சர்வாந்தர்யாமினி அபயப்பிரதாயினி ஆதிசக்தி. அமிர்தவர்ஷினி ஆனந்தவர்ஷினி ஆதிசக்தி அன்னை நீதானே. அமிர்தவர்ஷினி ஆனந்தவர்ஷினி ஆதிசக்தி அன்னை நீதானே. சப்தஸ்வரங்களிலும் ஏழு சக்கரங்களிலும் ஆதிசக்தி அன்னை நீதானே. சப்தஸ்வரங்களிலும் ஏழு சக்கரங்களிலும் ஆதிசக்தி அன்னை நீதானே. அமைதி தரும் தியானமே ஒளிமயமான வழியாகும். அமைதி தரும் தியானமே ஒளிமயமான வழியாகும். சிந்தனை இல்லாத தியானத்தை அருள்பவள் ஆதிசக்தி அன்னை நீதானே. சிந்தனை இல்லாத தியானத்தை அருள்பவள் ஆதிசக்தி அன்னை நீதானே. சகல சக்திக்கும் அருள்மழை பொழிபவள் ஆதிசக்தி அன்னை நீதானே. சகல சக்திக்கும் அருள்மழை பொழிபவள் ஆதிசக்தி அன்னை நீதானே. பிறவி பயனை செய்தாய் உன் புகழ் பாடவே பிறந்தேனே. பிறவி பயனை அடைய செய்தாய் உன் புகழ் பாடவே பிறந்தேனே. எங்கும் நிறைந்த பரம்பொருளே அன்னை ஆதிசக்தி நீதானே. எங்கும் நிறைந்த பரம்பொருளே அன்னை ஆதிசக்தி நீதானே. என்னுள் என்னை அறிய செய்தாய் அன்னை ஆதிசக்தி நீதானே. என்னுள் என்னை அறிய செய்தாய் அன்னை ஆதிசக்தி நீதானே. உன்னை அன்றி வேறொன்றும் அறியேன் அன்னை ஆதிசக்தி நீதானே. உன்னை அன்றி வேறொன்றும் அறியேன் அன்னை ஆதிசக்தி நீதானே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஸ்ரீ நிர்மல்மா. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஸ்ரீ நிர்மல்மா. ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்ரீ மகா காளியும் ஸ்ரீ நிர்மல்மா. ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்ரீ மகா காளியும் ஸ்ரீ நிர்மல்மா. அகிலேஸ்வரி புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ நிர்மல்மா. அகிலேஸ்வரி புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ நிர்மல்மா. ஜெகதீஸ்வரி யோகேஸ்வரி மோட்ச பிரதாயினி ஸ்ரீ நிர்மல்மா. ஜெகதீஸ்வரி யோகேஸ்வரி மோட்ச பிரதாயினி ஸ்ரீ நிர்மல்மா. மோட்ச பிரதாயினி ஸ்ரீ நிர்மல்மா. மோட்ச பிரதாயினி ஸ்ரீ நிர்மல்மா.